ரெண்டு உறவுகளே, இப்போ ஒருவேளை நாங்கள் சாப்பாடுலாம் கொண்டு போகிறோம் தானே, அங்கே வீடியோ எடுக்க கிடந்தது பைக் பைக் முடிச்ச திறப்போ கடத்துனா விழுசதில் கிடந்து இந்த பைக்கில் ஹெல்மெட் எங்க காணியதாப்பா. சரி, ஓகே. இப்போ பார்த்தீங்கன்னா அம்மாவை நாங்கள் ஸ்கேன் பண்ணிவிட்டு கூட்டிகிட்டு வரோம் லிஃப்ட்டில் நம்ம.
சரி, வந்துட்டு வாங்க.
அனைவருக்கும் வணக்கம். நான் செல்வரூபன்.
நான் ஜெயராம்.
நான் ஜேசிலி.
இன்றைய தினம் எங்கே நிற்கிறோம் சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், எங்களுடைய வீட்டுக்கு உள்ளதான் வந்து நாங்கள் இன்றோடு நிற்கிறோம். வந்து நாங்கள் எதுக்குமே வந்து நாங்கள் வீடியோ எதுக்குமே வந்து பதிவு செய்யலை.
சதீஷ்.
உண்மைக்குமே பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்கள்கிட்ட குடும்பத்தோடு வந்து எல்லாருக்குமே வந்து வந்து காய்ச்சல் ரெண்டு வந்து எல்லாருக்குமே வந்து நான் நார்மலாக சொல்லியிருப்பேன். அப்படி இருந்தும் ஒரு சில பேர் வந்து கால் பண்ணி கேட்டவ, ரூபன் எதனால் நீங்கள் வீடியோ எதுவுமே பதிவு செய்யலாம் தானே என்ற மாதிரிக்கு. உண்மைக்குமே வெளியில் கூட வழுக்கடை கூட உண்மையாக எனக்கு கூட நார்மலாகவே பயமாக இருக்கின்றா. ஒரு சில பேருக்கு வந்து எங்கள்கிட்ட ஊர்லவே வந்து காய்ச்சல்கள் அப்படி இல்லை இருமல்கள் அப்படின்னு இருக்கேக்க எனக்கு கூட காய்ச்சல் எல்லாமே வந்து தொத்திரமண்டு எனக்கு ஒரு பயமாக இருக்குது. அதனால வந்து உண்மையாக நான் கூட வெளியில் வழுக்கடையில் நம்ம
எல்லாருமே வீட்டோட இருக்கிறோம். சரியான காய்ச்சலும் இதுவும் தலை.
மற்றது
வந்து கை காலில் எல்லாமே சரியான மாதிரி கொஞ்சம் வீக்கங்கள் வந்துட்டு இப்போ நான் வந்து ஹாஸ்பிட்டலுக்கு தான் வந்து அட்மிட் பண்ணுறக்காண்டு தான் அம்மாவை நான் கூட்டிக் கொண்டு போகிறேன். சில டைம் தம்பி கூட வார்டில் நிற்கிறானோ தெரியலை. ஏன்னு சொன்னால் தம்பிக்கும் வந்து சரியான மாதிரிக்கு நாரி உழவு, காய்ச்சல், இருமல் எல்லாமே வந்து தம்பிக்கும் வந்துட்டு இப்போ கொஞ்ச நாளாக பார்த்தீங்கன்னா அம்மாக்களுக்கும் காய்ச்சல். ஆனால் கொஞ்சம் பரவாயில்லை. நேற்றைய தினம் கூட வீடியோவில் நான் போட்டவ கொஞ்சம் மருந்து கொஞ்சம் பிள்ளைங்களோடையா கொஞ்சம் பரவாயில்லை. டேப்லெட் போடுறோடையா நம்ம
மற்றது உண்மைக்கு பேர பிள்ளைகளுக்கும் இன்னும் சுகமாக இல்லை அப்படின்னு நினைச்ச பிள்ளைகளுக்கு நிற்க இல்லை. குடும்பத்தோடு வருத்தமாக இருக்கிறபடியா ஒரு சிலருக்கு சின்ன காய்ச்சலையும் நீங்கள் பதிவு செய்கிறீங்களோண்டு உண்மைக்குமே எங்களை நேசித்து பார்க்குற ஒவ்வொரு உறவுகளுக்கும் நாங்கள் கண்டிப்பாக தெரியப்படுத்தினா தான் அவர்கள் எங்களை நேசிக்கிறது உண்மையாக தெரியும்.
இல்லை வீடியோ போடாட்டா கூட உண்மை ஒரு சிலர் வந்து கேட்குற வேண்டுவோம் வீடியோ போடலன்ற மாதிரிக்கு.
என்ன
மற்றது எங்கள்கிட்ட காரணங்களையும் வந்து நான் கண்டிப்பாக சொல்லத்தானே வேண்டும். சும்மா வாயால் சொன்னால் கூட ஒரு சிலர் வந்து நம்ப மாட்டாங்க. அதுக்காண்டு தான் எவிடன்ஸாக நாங்கள் ஹாஸ்பிட்டலில் கூட ஒரு சில நேரங்களில் கூட நாங்கள் அதை வீடியோ வந்து நாங்கள் பதிவு செய்கிறாங்க. உண்மையாக பார்த்தீங்கன்னா சசினு கூட காய்ச்சலில் கூட நேற்று தசின்னு அழுகிறார். எல்லோரும் புது உடுப்பு போடுறாங்களாம், தனக்கு புது உடுப்பு அம்மா வேண்டித்தாங்க அம்மா வேண்டித்தாங்கன்றதில்ல. அப்போ அத்தானுக்கும் வந்து சரியான உடம்பு இயலாத கூட நேற்றைய தினம் போய் தசினுக்கு ஷோர்ட்ஸும் ஒரு டிஷர்ட்டும் மாதிரி வேண்டிக்கொண்டு நேற்றைய தினம் கூட வந்தவ தசியாக்கும் பண்ணதா உண்மையா இல்லைன்னு சொன்னால் தசின் எல்லாமே வந்து நான் வீடியோ எடுத்துருந்தா மாமா பெரிய மாமான்னு சொல்லி கூட ஓடி வந்து ஏறிடுவார், கண்டுபிடிச்சி ஏறிடுவார்.
சசியாக்கும் எடுத்தது.
உண்மையாக எனக்கே சரியான மாதிரிக்கு தசினை நினைச்சும் கூட சரியான மாதிரி கவலையாக இருக்குது. உண்மையாக பார்த்தீங்கன்னா இப்போ வீடியோக்களை கூட அம்மா வந்து நார்மலாக நிற்கிறா. உடனே வந்து வீடியோ எடுத்து முடிஞ்சோன்னே போய் என்ன செய்வாங்க, அம்மா போய் படுத்துருவாங்க. உண்மையாக வீட்டு வேலையிலேருந்து எல்லாமே வந்து என்னையே நான் சொல்லக்கூடாது, நான் தான் வந்து எல்லாமே வந்து செஞ்சுட்டுருக்கேன். அப்படி இல்லாட்டா அப்பா அன்றைக்கும் கூட பார்த்தீங்கன்னா அத்தையாக்கள் அப்பமாக்கள்லாம் சில டைம் வந்து சமைச்சு தந்தால் முந்த நாளாக்கும் என்ன அனிதா சமைச்சு தந்தவளாக்கும் என்ன
அவ வரக்கும் முதலும் பாவம் இவர் தான் செத்தெல்லாம் கழிக்கணும் ஜெயராம்
பொம்பளை பிள்ளைகள் மாதிரி வந்து ஜெத்து களையணுன்னா உடனே ஆளுக்கு காய்ச்சல் இருமல் வந்துட்டு.
சேர்ந்து இல்லை அவருக்கும் ரெண்டு வருத்தம் இருக்கும். முகம் கை கால் எல்லாமே வீக்கம். என்னால் கன நேரம் நின்று கொள்ளவே இயலாது.
அதான் கண்டிப்பாக நீங்கள் வீடியோ பார்க்குற உறவுகள் எதுவுமே வந்து நார்மலாக நீங்கள் தப்பாக நினைக்காதீங்க. என்ன ரூபன் அண்டைக்கண்டா பார்த்தீங்கன்னா தங்கச்சின்ற ஹாஸ்பிட்டல் வீடியோ போடுறீங்க, இண்டைக்கண்டா அம்மாக்கள்ன்ற வீடியோ போடுறீங்கன்ற மாதிரி உண்மையாக தப்பாக நினைக்காங்க.
இதெல்லாம் உறவுகளுக்கு அறியப்படுத்துறதுக்காக தான் இந்த பதிவே மெயினாக தாரம்.
கண்டிப்பாக அப்படி இருந்து அம்மா சொன்னவா தம்பி நான் எல்லாம் வீடியோக்கு வரையடா, என்ன கொமெண்ட்ஸ் எல்லாமே சரியான மாதிரிக்கு பேக் ஐடியிலேருந்தெல்லாம் நிறைய கொமெண்ட்ஸ் எல்லாமே வருது, நான் வரையலேன்னு சொல்லியிருந்தேன்.
ஏன்னு சொன்னால் நாங்கள் ரெண்டு
அப்போ நான் சொன்னேன், ஆமாம் கொமெண்ட்ஸ் வந்து போடுறவங்க போட்டுக்கொண்டே இருக்கட்டும், நாங்கள் சரியான முறையில் தான் நாங்கள் போய்கொண்டிருக்கிறோம். அப்போ அதை குறித்து நீங்கள் ஒன்றும் கவலைப்படாங்கம்மா, நீங்கள் வாங்க உறவுகள்கிட்ட தெரியப்படுத்தினா தான் அவங்களும் உங்களை ஒன்றுமே தான் நினைக்க மாட்டாங்க. நீங்கள் வாங்கோண்டா உடனே வந்து அம்மா மனக்கவலையோட வந்துட்டா ஒரு மாதிரி.
ஹாஸ்பிட்டலுக்கு தான் போகிறேன். போட் அநேகம் போர்டில் தான் நிற்பேன். இவரையும் சில நேரம் விடலாம்.
ஓ சரி, இல்லை நான் இப்போ சொல்லித்தான் கூட்டிகிட்டு போகிறேன். வீட்டிலே சும்மா கஷ்டப்படுற நேரமாக ஹாஸ்பிட்டலில் போய் நில்லும் கொண்ட மாதிரிக்கு எப்படி உறவுகள் எல்லாருமே எப்படி சந்தோஷமாக இருப்பீங்கன்னு நம்புகிறேன். நாங்களும் ஏதோ வகையில் சின்ன சின்ன வருத்தங்களோட நாங்களும் ஏதோ வகையில் சந்தோஷமாகத்தான் இருக்கிறோம்.
சந்தோஷமாக இருக்கும்.
ஒரு தடவை வந்து நீங்கள் குறை நினைக்காங்க, கொஞ்சம் ஹாஸ்பிட்டல் வீடியோ எல்லாத்தையும் வந்து பதிவு செய்கிற மாதிரி உண்மையாக எங்களுக்கு வேறு வழி தெரியலை. கண்டிப்பாக நீங்கள் ஒரு சில அன்றைக்கு ஒரு கொமெண்ட்ஸ் ஒன்று கிடந்தது, ஏடா அப்பா இது எல்லாத்தையும் வந்து நீங்கள் கொமெண்ட்ஸ் ஏன்னா இதெல்லாத்தையும் வந்து நீங்கள் வீடியோ செய்கிறீங்க, உங்களுக்கு வேறு வேலை இல்லையாடாப்பா, உழைச்சி வாழுங்கடான்ற மாதிரிக்கெல்லாம் கொமெண்ட்ஸ் பண்ணியிருந்தீங்க. உண்மையாக ஒரு இப்போ நார்மலாக கூட வேலை கொண்டுமே போகாமல் என்னென்று ஒரு மனுஷன் வந்து வாழ்கிறது, அதை வந்து உண்மையாக அந்த கமெண்ட்ஸ் எழுதினவர் வந்து எனக்கு சொல்லட்டும் பார்ப்போம்.
மற்றது இப்போ நீங்கள் சொல்கிறீங்க என்னென்னு சொன்னால் ஏன் இந்த வீடியோ பதிவு செய்கிறீங்கண்டா? உண்மைக்கு எங்களால் குடும்பத்துக்கே இயலாது. வீடியோ 3-4 நாள் போடலையாண்டா எங்களை நேசித்து கதைக்கிற உறவுகள் ஒவ்வொருத்தரும் ஃபோன் பண்ணி கேட்குற நேரம் நாங்கள் இதையே ஒரு பதிவு செய்தால் அவர்களுக்கு உண்மைக்கு விளங்கி கொள்ளும் தானே.
சரி சரி, அதுவும் தான். மற்ற வந்து எல்லாருக்குமே வந்து இப்போ புலம்பெயர்ந்த மக்களுக்கு வந்து கூட கொஞ்சம் இப்போ அறிவு இல்லாமல் இல்லை, அவைக்கும் வந்து சுய அறிவு வந்து இருக்குது. கண்டிப்பாக எதுக்கான இந்த அறிவு சம்மந்தமான கதை கதைக்கிறேன்னு சொன்னால் யூடியூப்பை பொறுத்தவரை அவங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். அதால் வந்து கொஞ்சம் இங்கம் பெருமெண்டு வந்து கண்டிப்பாக தெரியும். அதால் ஒரு இங்கம் பெருமெண்டு கண்டிப்பாக தெரியும் எல்லாருக்கும். அப்போ புற ஏன் நீங்கள் எங்களை நீங்கள் தப்பாக நினைக்கணும், உழைச்சி வாழுங்கடா உழைக்காம வாழுங்கடா என்றெல்லாம் கண்டப்பாட்டுக்கிறா நீங்கள் கமெண்ட் பண்ணுறீங்க. எவ்வளோ எவ்வளோ நீங்கள் ஒரு பேட்டால் நீங்கள் எழுதுறீங்கன்னு அதை நினச்சி எனக்கு சரியான கவலையாக போயிட்டுது. உண்மைக்குமே அப்படியான கமெண்ட்டுகளை நீங்கள் எழுதாதீங்க. நான் சொல்ல சொல்ல கூட நீங்கள் எழுதி கொண்டிருக்கீங்க. அப்படி எழுதுறேன்டா உங்களுக்கு எழுதுறதா உங்களுக்கு சந்தோஷமாக இருந்தால் எழுதி கொண்டே நீங்கள் போங்க.
எழுதாச்சு.
அதை குறித்து நாங்கள் கவலைப்படுறது இல்லை. எல்லாருக்குமே தெரியும். மறுபடியும் சொல்கிறேன், யூடியூப்பால் நார்மலாக இருந்தாலும் வருமானம் இருக்கின்ற மாதிரிக்கு எல்லாருக்குமே தெரியும். இப்போ நாங்கள் என்றாலும் நார்மலாக ஒரு படி என்றாலும் வளர்ந்து போகிறது காரணமே வந்து இப்போ நாங்கள் யூடியூப்னா நாங்கள் சொல்லலாம் என்ன, ஏன் யூடியூப்னு சொல்லலாம். மற்றது வந்து புலம்பெயர்ந்த உறவுகள் வந்து எங்கள்ட வீடியோக்களையும் வந்து நீங்கள் தொடர்ச்சியாக நீங்கள் அந்த நல்ல ஒரு ஆதரவு கொடுத்து பார்க்குறீங்க என்ன.
அப்போ அவை இல்லாட்டா நாங்கள் இல்லை. உண்மையாக இவ்வளவு உறவுகளை எங்களை நேசித்து பார்க்குற காரணத்தால் தான் நாங்கள் இந்தளவு தூரம் வந்தாலும் வளர்ந்து இந்த இடத்தை இது என்றாலும் நாங்கள் பதிவு செய்கிறோம் என்று சொன்னால் புலம்பெயர்ந்த உறவுகள்லாம் முக்கியமான காரணமே.
அன்றைக்கு கொமெண்ட்ஸ் பண்ணியிருந்தாங்க, நான் டிலீட் பண்ணவே இல்லை. என்னென்று கிடந்தேன்டா உங்களேன்டா நாங்கள் புறாப்பட போகிறோம். எங்கள்கிட்ட சேனலுக்கார நீங்கள் புதுசாக வாரீங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்தீங்கன்னா நாங்கள் வளர்றதுக்கு நீங்கள் தர்ற ஒரு ஆதரவாக இருக்குது. இப்போ நாங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு நாங்கள் போகிறது வந்து நார்மலாக இடசுவன் நாங்கள் ஒவ்வொரு கட்டங்களை எடுத்துக்கொண்டு போவோம்.
போவோம். அதான் எவருமே தவறாக நினைக்காதீங்க. சந்தோஷமாக உறவுகள்.
இருங்கோ,
மீண்டும் சொல்கிறேன், எங்களுக்கு நீங்கள் தர ஆதரவு தான் எங்களுக்கு எப்போதும் வேணும்.
கண்டிப்பாக எப்பயும் வேணும்.
இதை தொடர்ச்சியாக நீங்கள் பாருங்கோ. நார்மலாக ஏதோ ஹாஸ்பிட்டலால் வந்துட்டால் பதிவு செய்வோம். இல்லையாண்டா கொஞ்சம் நார்மலாக மகன் தான் ஏதாவது எடுக்க வேண்டி வரும்.
உண்மையாக சமைச்சு தர கூட அன்றைக்கும் கூட எங்கள் அனிதா தான் வந்து மறுபடியும் சொல்கிறேன் சமைச்சு தந்தவள் அப்படி.
அனிதா அக்கா அப்படி கலந்து மாதிரி தான் செய்து தந்தார்கள். ஏனெண்டா மகள், மருமகன், பேர பிள்ளைகள், பிள்ளைகள் எனக்கு எல்லாருக்குமே வருத்தம் என்று சொன்னால் வீட்டில் கொஞ்சம் கஷ்டம்தான்.
சரி, இந்த ஒரே கதையை வந்து நாங்கள் திருப்பி திருப்பி கதையக்கூடாது இல்லை, பார்க்குறவ என்ன நினைப்பினோம் என்ன சொல்லுவாங்க.
ஆமாம் ஆமாம், மச்சான் மச்சான்.
சரி, அப்போ நாங்கள் இப்போ ஹாஸ்பிட்டலில் போவோம். சரிதானே?
ஆமாம்.
சரி, பார்த்தீங்கன்னா இப்போ அம்மா வந்து தூசி இப்போ கோயிலில் வந்து கும்பிட்டு வர போகிறா. அம்மா என்ன இந்த கும்பிடுவா சொல்லுவாங்க தம்பி.
எனக்கு காய்ச்சல் சுகமாகணும்,
அப்போ தனக்கு வருத்தம் மாறக்கூடாதுன்னு யோசிக்க வேண்டாம்.
அடுத்த பேர பிள்ளைகளுக்கு எல்லாம் சுகமாகணும்.
ம்.
ரெண்டாம் நேரம் அம்மா தன்னை பற்றி யோசிக்கிறேன்.
ஆனால் அம்மாக்கெல்லாம் கண்ணு எல்லாம் போய்கிட்டுண்டா.
கண் வீங்கிட்டு கை காலெல்லாம் நல்ல
ம் சரி. அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா மந்தியை வரப்போகுது.
மந்தியை கிட்ட வந்து வந்துட்டோம்.
அம்மா ஒன்றும் யோசிக்கான்னு இல்லைங்கோ மறைச்சாவன்.
மறைச்சா என்ன மறைப்பு? நான் எந்த நிலப்பாட தெரியும் தானேப்பா.
அதான் சொல்கிறேன், அதான் சும்மா இல்லை எனக்கு பரவாயில்லை குளிசையை தாங்கோன்னு சொல்லி போட்டுட்டு வராமல் மறைச்சான் இல்லைங்க. அப்படி இல்லைடா நான் டாக்டரை வந்து இப்போ கேட்பேன், என்னடா வடிக்கிற மூட்டையாக கொண்டு போயினும்.
அதுதான் நானும் கேட்கறேன், நீங்கள் கேட்டுட்டீங்க. என்ன ஆகுது?
படியை மீறி நிற்கி.
பொயிலையோ இந்த தெரியுது, பொயில இல்லை.
ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மந்தியை பெண்டு திரும்ப போகிறோம். ஹாஸ்பிட்டலுக்கு முன்னுக்கு வந்துட்டோம்.
அப்படியே சரியான கிரௌட்டாக தான் கிடக்கு.
ஹாஸ்பிட்டலுக்குள்ள எடுக்க இயலாது அவ்வளவு நிறைய ஒரு.
இன்றைக்கு சரியான குறவட்டம்.
ஆ
இதுதான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால்.
அம்மா பாருங்க நடந்து போகிறோம். சரி ஓகே, உண்மைக்குமே பார்த்துருப்பீங்க. அப்போ அம்மா கொண்டு எல்லாம் ஹாஸ்பிட்டல் கொண்டு விட்டுட்டு வந்ததுக்கப்புறம் வந்து இன்றைய தினம்தான் வந்து அத்தையாக்களோட சாப்பாடு எல்லாமே வந்து சமைச்சிருக்கா. எங்கன்ற அம்மாவுக்கு வந்து நல்ல மாதிரி சாப்பாடு கொஞ்சம் கொடுத்தா தானே கொஞ்சம் அம்மான்ற உடம்பு நிலை கொஞ்சம் ஆரோக்கியமாக இருக்குமென்றக்காண்டி அத்தை தன்ட கையால் சமைச்ச சாப்பாடை வந்து இப்போ கிச்சனுக்கு ரெடி ஆகிருக்கு. அப்போ அத்தை என்ன சாப்பாடு சமைச்சிருக்கீங்க உங்களோட ஆரோக்கியமான சாப்பாடு?
உங்களோட அம்மாக்கிட்ட பிடிக்குமோ தெரியா, தூட்டல் அரிசி பருப்பு பாவன் காட்டுறேன் போடுவோம்.
ம் ம் சரி, நார்மலாக வந்து நாங்கள் சொல்கிறேன், நீங்கள் நேரே வந்து பாருங்க. உண்மையாக இப்போ ஒரு 3-4 நாளாக ஆகுது வீடியோ எதுவுமே நாங்கள் வந்து பதிவு செய்யலை. உண்மைக்குமே நீங்கள் பார்க்குற நீங்கள் யோசிப்பீங்க, என்னடா தங்கச்சின்ற ஹாஸ்பிட்டல் வீடியோ எல்லாமே வந்து போட்டாங்க, அப்புறம் பார்த்தா அம்மாண்ட ஹாஸ்பிட்டல் வீடியோ வந்து போடுதுன்ற மட்டும் நீங்கள் எதுவுமே தவறுதலாக மட்டும் உண்மைக்குமே நிற்காதீங்க. உண்மையாக இதான் வந்து கடைசி ஒரு வீடியோவாக இருக்கும். அம்மா வந்து ஹாஸ்பிட்டலால்
எனக்கு உண்மையாக நேரம் இல்லை தெரியுமா? வீட்டை சமைச்சு வைக்கி சாப்பாடு கொடுத்துட்டு இனிமே ஆஸ்பத்திரிக்கு போய் வந்து திருப்ப வந்து வீட்டை
அரைச்ச கறியோடைய அம்மா சமைச்சீங்க இல்லை? அப்போ சும்மா டக்குன்னு பருப்பு கறியும் ஒரு குத்திரை சோத்தோட கொடுத்துட வேண்டிய.
அதே செய்து தாரணுன்னு கேட்ட பார்த்தீங்க.
உண்மையாக பார்த்தீங்கன்னா இப்போ யோசிப்பீங்க, இப்போ பார்க்குற உறவுகள் எல்லாமே வந்து யோசிப்பீங்க எப்படின்டா அப்போ ரூபன் உங்களோட தங்கச்சி எங்கள் தங்கச்சியாக்களும் வந்து சமைச்சு கொடுக்கலாம் தானேன்றதாக எல்லாருக்கும் வந்து ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும். உண்மையாக ரெண்டு பிள்ளைகளோட வந்து அவளும் வந்து பாவம் சரியா மாதிரிக்கு கஷ்டப்பட்டு வந்துருப்பாள். சமைக்கிற கொள்றதுலாம் கொஞ்சம் கஷ்டம். ரெண்டு பிள்ளைகளோட வந்து பார்த்தீங்கன்னா தசினுக்கும் கொஞ்சம் உடம்பு நிலை கொஞ்சம் பரவாயில்லை கூட எனக்கு.
எல்லாருக்கும் இப்போ பரவாயில்லை.
ஓகே.
நான் எல்லாம் சாப்பாட்டை கொண்ட கூடன்னு சொல்லி தாரேன். அம்மா அன்றைக்கு கால் எல்லாம் மேலாம இருந்து கொண்டு தான் அந்த பிள்ளைகளையும் வச்சு கொண்டு சமைச்சு கொடுக்கின்றேன்.
இல்லை, அதுக்கு என்ன அம்மா மாட்டேன் மாட்டேன்னு நான் சொன்னாலும் அம்மா வந்து கேட்குறா இல்லையே. அதாவது தண்டை கையால் பிள்ளைகளுக்கு சாப்பாடு கொடுத்தா தானே பிள்ளைகள் விரும்பி சாப்பிடுங்களேன்டாம் இல்லை அம்மா சொல்கிறேன்.
அதுதான் அப்போ வந்து கூட்டி கொண்டு வர.
இல்லை, அதுக்காண்டி வந்து டாக்டராக முடிவு எடுக்கணும். சரி, யாழ்ப்பாணம் வைத்து அந்த மாதிரி காய்ச்சி உங்களுக்கு ஏதோ செக் பண்ண முடியல மாதிரி காய்ச்சி.
நான் நினைச்ச டெஸ்ட் எடுக்கிறேன்.
ஹாஸ்பிட்டலில் போய் நாங்கள் வந்து வீடியோ எதுவும் எடுக்கலாம்னு சொன்னால் எடுப்போம். உண்மையாக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சட்டத்திட்டம் எல்லாமே வந்து சரியான மாதிரி கொஞ்சம் ஸ்ட்ரிக்டாக இருக்கிறபடியாக ஒரு சில இடங்களில் கூட நாங்கள் வந்து வீடியோ எடுக்கலாமல் கிடக்கு. நாங்கள் போய் சாப்பாடை போய் பார்த்துட்டு அத்தை என்ன சாப்பாடு சமைச்சேன்ற வந்து பார்த்துட்டு அம்மாடையும் வந்து ஒரு சில வந்து ஒரு கதையில் வந்து போய் கதைப்போம். அப்படி உண்மைக்குமே வந்து அம்மா போன முறை சொன்ன வீடியோ எடுக்க அங்கே எல்லாம் வந்து வீடியோ எடுக்க தான் பெற மாட்டேன் சரியான மாதிரி அம்மாவுக்கும் பயம்.
உண்மைதானே, ஆஸ்பத்திரியில் இருக்கக்கூடாது.
அதுக்கும் தான் இப்போ நார்மலாக வந்து இப்போ வீடியோக்களுக்கும் கூட ஒரு தடவை வருதோ இல்லை ரோட்டில். மற்ற வந்து ஃபேன் நிப்பாட்டினா சுற்றியான மாதிரி இருக்குது. இந்த வெயில் சொன்னால் இந்தியாவுக்கு கொளுத்துது அப்படி.
எனக்கு எனக்கு கழுவி ஊற்றுது
அதான் சொல்கிறேன். ஆனால் இப்போ இலங்கையை பொறுத்தவரை சுற்றியான வெயில் எனக்கு உண்மைக்கே பார்த்தீங்கன்னா இந்த காணொலி வந்து என்னத்துக்கு மாட்டேங்க பார்க்குற உறவுகள் எல்லாருமே வந்து நினைப்பீங்க, என்னடா ரூபனாக இந்த வீடியோ ஒன்றையுமே வந்து காணையில் மாதிரி நினைப்பீங்க.
என்ன
அப்போ இதுதான் எங்கண்ட குடும்பத்துக்கு வந்து சின்ன சின்ன வருத்தங்களோட இருக்கிறன்றடைய நாங்கள் நார்மலாக ஒரு பதிவு ஒன்று தாரம். இப்போ நாங்கள் சாப்பிடுவோம் கண்டிப்பாக போட்டு.
என்ன செய்யறது, வீடியோ போடாமல் இருக்கக்கூடாது இல்லை. அப்போ அம்மாவும் இல்லை தானே, பின்ன எப்படியாவது ஒரு பதிவை செய்வோம்.
இல்லை, சில பேர் நினைப்பினும், ஒரு சில பேர் வந்து நினைப்பினும் சுற்றி கொண்டு இப்படி ஒருவனாக திரிகிறாங்க, அவைக்கு என்னென்ன மாதிரிக்கு கூட ஒரு சில பேர் வந்து நினைக்கலாம். உண்மையாக அன்றைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களை கமெண்ட்ஸ் எல்லாமே கிடக்கு. நான் டிலீட் பண்ணுறதே இல்லையன்றே நான் முடிவெடுத்துட்டேன் சத்தியமாக. அன்றைக்கு ஒரு கமெண்ட் சொல்ல நடந்தது, உழைச்சி வாழலாம் தானே, ஆமே நான் அடுத்த வேண்டிய காசில் வாழ்க்கையெல்லாம்.
சரி, அதுகளை காதில் கொடுத்தாத, அதுகளை கதை
அப்போ அடுத்த கட்டமாக என்ன செய்வோம்? என்னால இதில் கணினம் இருக்கிறாங்க கிடக்கு. என் அவ்வளோ வெயில் வெக்க இருக்கல, அது உங்கள்கிட்ட கூட ஆக மோசம் போடாது.
முக்கியம் கிடக்கு.
லெவல் சிஸ்டம் அடிச்சும் இருக்கலாம் கிடக்கு, வெக்கியா கிடக்கு.
என்ன கடுமையாக தான் எங்களோட நாங்களும் இருக்கிறோம் இல்லை.
சரி, நம்ம சாப்பிட கொண்டு பாட்டுவோமே.
ஓ
இருக்கிற கணினம் இருக்கல, அது நல்ல கருத்து டிஷர்ட்டுக்கு அந்த மாதிரி தான் கிடக்கு.
வந்து
என்ன கரையை தயாரிக்கிற காட்டி இல்லையா?
இல்லை, இது கோவா வர.
இந்த பாருங்க, அத்தை சமைச்ச கோவா வரையா நல்ல மஞ்சள் போட்டுங்க சார்.
ஓ
அடுத்த அடுத்த சொல்லுங்க, நான் கொண்டு காட்டுறேன்.
இது பைத்தங்க,
இது பைத்தங்க சரியான சிவப்பாக கிடக்கு.
இது பருப்பு,
இந்த வாரம் கொஞ்சம் போண்டு ஒன்று காட்டுறேன். உண்மையா பருப்பு
இது மீன் குழம்பு.
அந்த சரியான சின்னதாக கிடக்கு மீன். எவ்வளோ? 100 ரூபாவே?
என்ன எங்களோட வசதி தக்கனோடு தானே ஐயா. நாங்கள்
இல்லை, நான் வசதி கடைக்கு சொல்லுறேன், 100 ரூபான்னு கேட்டேன் நான்.
100 ரூபாய்க்கு இந்த நாளில் யார் மீன் தருவீனா?
அதான் அப்போ வெளியேன்னு சொல்கிறீங்களப்பா, 5 ரூபான்னு சொல்கிறீங்களப்பா.
ஓ அப்படித்தான்.
வேண்டாம். என்ன அரிசி வெள்ளைப்பச்சை.
சோறு. ஓ சரி, உங்களோட அம்மாவுக்கு சாப்பாடை போடுவோம்
ஐயோ கடவுளை, சாப்பாடு போட இல்லையா? இப்போ டைம் இல்லை ஆச்சுது.
போடுவோம் போடுவோம். டக்குனு
கார் நேரம் சரியாக பார்த்தீங்கன்னா 1 மணிக்கு நிற்கணும் வந்து.
இந்த இந்த பாட்டா
வேறு முடியாது. அத்தை அதான் நான் பார்த்தேன், அதை போட்டு வச்சுட்டேன். ஆனால் இதுக்கு ஒரு என்ன சொல்லுவாங்க பிரச்சனை, ஒன்று ஒன்று குறையுது.
கை வச்சு என்ன வேண்டி தந்திருந்தா வச்சிருக்கேன்.
ஒரு முட்டி ஒன்றா வச்சுக்கலாம். அது அது என்ன பேசுது பார்த்தீங்க. சரி, அப்புறம் விளக்கிடுவோமா?
ஓ டக்குன்னு போவோம்.
சரி, விளக்கிடுவோமா? அப்போ நாங்கள் இப்போ கடைசியாக என்ன சொல்ல வரேன்ற உறவுகளே, இப்போ ஒருவேளை நாங்கள் சாப்பாடெல்லாம் கொண்டு போகிறோம் தானே, அங்கே வீடியோ எடுக்க எலிமெண்ட்டாக தான் எடுப்போம். அப்படி இல்லைன்னு சொன்னால் நாங்கள் போகிற இடங்களை தான் நார்மலாக காட்டக்கூடிய மாதிரி இருக்கும். மற்றது வந்து பார்க்குற உறவுகள் எல்லாருமே வந்து உண்மையாக நீங்கள் தவறுதலாக மட்டுமே நினைக்க வேண்டாம். ஹாஸ்பிட்டல் வீடியோ எல்லாம் போடணும். ஏன்னா நிறைய பேர் வந்து கொமெண்ட்ஸ் எல்லாம் அப்படி தான் எழுதியிருக்கிறீங்க. எங்களுக்கும் வேறு வழி தெரியலை. என்னன்னாலும் கண்டிப்பாக நாங்கள் தெரியப்படுத்த தானே வேணும். உண்மைக்குமே நாளையிலேருந்து பார்ப்போம், வேறு வேறு வீடியோவில் நாங்கள் ட்ரை பண்ணுறோம். முதல்ல அம்மா வந்து நல்ல மாதிரி குணமடைஞ்சு வரணும். சும்மா கூட நெஞ்சு குத்தண்டக்கா சரியான மாதிரி கஷ்டம் இல்லை.
வந்த அப்புறம் வடிவா
அந்த தலைவடி காய்ச்சல் அவர் வந்தால் தான் தெரியும். சும்மா கொமெண்ட்டை வந்து எழுதிட்டு போகலாம். விவரமே வந்து என்ன சொல்லுங்க பார்ப்போம்.
சரி நட.
சாப்பிட நானே கொண்டு போகிறேன்.
ம் நடங்க பாரு.
அம்மா போட்டுட்டோனப்பா.
சரி, போட்டு வாங்கோ.
சாப்பாடுல வடிவா சாப்பிடுங்க, உடம்புல சரியா கவனிங்க. ஆனால் விதுசனா போல ஒரு தரம் வீடியோ எடுக்கல, அது தெரியுமா? சுற்றி சுற்றி எடுக்கிறான். அப்போ
கூட்டிட்டு
அத்தை நேரம் போகுது. எங்க திறப்பு பைக் திறப்பங்க.
அத்தை பைக் திறப்பாங்க அதில் கிடந்தது. பைக் முடிச்ச திறப்பாக்க அடுத்து நான் வினிசத்தில் கிடந்தது. இந்த பைக்கில் ஹெல்மெட் எங்கானேடாப்பா சொன்னால் உண்மைக்குமே நாங்கள் வரையும் கொஞ்சம் ஒரு 10 நிமிஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. அப்போ செக்யூரிட்டி அண்ணன் வந்து சொன்னார், தம்பி சாப்பாடு டைம் வந்து தம்பி முடிஞ்சுது, கொஞ்சம் நீங்கள் வேலைக்கு வந்து கொண்டு சொன்னால். அது அப்புறமும் ஒரு மாதிரி நமக்கு தெரிஞ்ச செக்யூரிட்டி அண்ணன் வந்து ஆளை உள்ளுக்க வந்து விட்டுட்டுனா இது பார்த்தீங்களா அம்மா வர்றா இப்போ ஸ்கேம் பண்ண தான் கூட்டின்னு வந்தோம் அம்மா வேணாம்.
ஐயோ
சரி ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா அம்மாவை நாங்கள் ஸ்கேம் பண்ணிவிட்டு கூட்டிகிட்டு வரோம் லிப்ஸ்டில் நம்ம.
சரி வந்துட்டு வாங்க.
சரி ஓகே, உண்மையுமே பார்த்தீங்கன்னா இப்போ தான் வந்து நாங்கள் ஹாஸ்பிட்டலாலே வந்து நாங்கள் உண்மையுமே பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டலில் கூட அம்மாக்களை பார்க்க விட்டவ. ஆனால் சாப்பாடு எல்லாத்தையும் வந்து கொடுத்து வீடியோ எடுக்கிறதுக்கு கொஞ்சம் அலோட் இல்லை. ஏன்டா நிறைய பேர் வந்து சாப்பிடணுன்றவ. அப்போ அப்படி இருக்க வந்து இப்போ தெரியும், நான் நார்மலாக வந்து சின்ன சின்ன பிரச்சனைகள் போய் கொண்டு இருக்கிறதால உண்மைக்குமே நாங்கள் ஹாஸ்பிட்டலை பொறுத்தவரை வீடியோ எதுக்குமே வந்து எடுக்கலாம் போயிட்டுது. அப்போ உண்மைக்குமே டைமே வந்து பார்த்தீங்கன்னா 2 மணிக்கு மேலே ஆயிட்டுது. அப்போ அத்தையும் வந்து சொல்லிட்டு தனக்கும் இந்த வெயில் இதுக்குள்ளால போயிட்டு வந்ததானே, இப்போ நீயே தனியாக சாப்பிடுன்னு சொல்லி உண்மைக்குமே காலம்பு கூட ஒரு 2-3 இடியப்பம் அப்படி தான் சாப்பிட்டுருப்பேன். உண்மையாக சரியாக இருக்கு பசி வேறு. கறி நார்மலாகவே அத்தைன்ற சாப்பாடுகள் வந்து கொஞ்சம் நல்லா தான் இருக்குமென்னு நினைக்கிறேன். அந்த வகையில் நார்மலாக சாப்பிட்டு பார்ப்போம். கொஞ்சம் கொச்சிக்காய் வந்து வச்சு கிடக்கு, பச்சை மிளகாய் வந்து வச்சு கிடக்குது. உண்மைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆசையாக கிடையாது. ஆனால் சரியான வெயில் நேரம் கொஞ்சம் பச்சை மிளகாயோட வந்து கடைச்சி சாப்பிட்றது கொஞ்சம் பிரச்சனை தான். கொஞ்சம் லைட்டாக சாப்பிட்டு பார்ப்போம். தீட்டல் அரிசி கொஞ்சம் உடம்புக்கு ஒன்றும் இல்லை வேணே என்னப்பா.
ஓ, சாப்பிட்டு பாருங்க. உங்களை ஜட பட்சத்தை வாங்குறேன் நாங்களும். ஆ.
உண்மையாக தரமாக தான் கிடக்கு, சட்டப்படாங்க கிடக்கு. உண்மையாக குழம்போடே சாப்பிடலாம், பருப்பு இருந்தே இல்லை.
ம்.
அப்படியே பச்சை மிளகா எடுத்து நம்மளா போய் கடிக்கும். அதான் வாழை மீனத்தை உடைச்சி தந்துக்கலாம் அத்தை.
இது முள் இல்லை,
பார்
ஆ
இதுக்கு முள் இல்லை, நடு முள்ளுக்கா.
இதுக்கு இந்த வாழைக்கு முள் இல்லை.
ம் பாவம். இல்லை குழம்பு கறி யாரத்தை வச்ச அப்பமாவா குழம்பு கறி?
ம்
மீனின் குழம்பு நான்
ம்
மினிமம்
இல்லை,
ஆரம்மா குழம்பு கறி வச்ச?
நானடா நான்.
அதுதான்
அதான் சரியில்லை.
ம்
சரியே.
அப்பமா வச்சா இல்லை எனக்கு.
ம்
நான் அம்மா பார்க்குமே கவலை தாங்க. அம்மா அப்பா முகமும் கொஞ்சம் பீங்கி தானே.
எங்க
புரிய தண்ணி எடுக்கவே வேண்டாம் ஹாஸ்பிட்டலில். அம்மா அப்படி
ஒன்பதாம் பாட்டுக்கு போவே இல்லை.
ம்
இப்போ இந்த மூன்றாம் பாட்டு ஸ்கேன் பண்ண கொண்டு போனது.
ஒன்பதாம் பாட்டுக்கு அப்புறம் ஒன்பதாம் பாட்டுக்கு தான் போனாங்க. ஸ்கேன் பண்ணுறக்காண்டி மூன்றாம் பாட்டு கொண்டு போனேன். நாங்களும் தோட போட்டு இல்லை தெரியுமா,
எங்க
இவ்வளோ மேலே பிடிச்சிட்டோம்.
டிக்கெட்டை போகிறாங்க
டிக்கெட்டு சொல்லி வேணும்.
கொஞ்சம் கிடக்கட்டும் கொடுங்க.
சரி ஹாஸ்பிட்டலில் நிற்கல இல்லை, இந்தியா இஞ்சியை நிற்கலாங்கடா, இஞ்சி இஞ்சி அம்மா வேத்துள்ளது. சரி, அப்போ இதோட வந்து இந்த வீடியோ வந்து நான் முடிப்போம். அப்போ பார்க்குற உறவை கொஞ்சம் காணொளி வந்து இன்றைய தினம் இவ்வளோ வந்தால் கொஞ்சம் சமாளித்து பாருங்க. நார்மலாக வந்து அம்மான்ற விஷயமாக தான் நாங்கள் உண்மையாக இன்றைக்கு வந்து வீடியோ எடுத்தது. அப்போ நார்மலாக வந்து அம்மான்ற ஒரு கதைக்கிறதான் கொஞ்சம் விஷயங்களாக இருக்கும். இதோட வந்து இந்த வீடியோ வந்து நாங்கள் முடிச்சு கொள்ள போகிறோம். எப்படி உறவுகள் நீங்கள் எப்படி சந்தோஷமாக இருப்பீங்கன்னு நம்புகிறோம். ஏதோ வகையில் நாங்களும் இருக்கிறோம். உண்மைக்குமே சாப்பாடு பகுதி எல்லாமே வந்து நல்லா தான் இருக்குமே. சாப்பாடு எல்லாமே வந்து நல்லா தான் இருக்குது. நான் சில நேரங்களில் பம்பலை காய்ச்சிருப்பேன், குழம்பு சரியில்லை அது சரியில்லை என்று. உண்மையாக சாப்பாடு நல்லா தான் இருக்குது. சரியில்லைன்னு சொன்னால் நான் உண்மையாக சொல்லுவேன் சாப்பாடு சரியில்லைன்ற மாதிரிக்கு. அப்போ உதை குறைச்சி அது மாதிரி சொல்ல புரியல.
நாங்கள் இந்த சொல்கிறோம், நீ சாப்பிடுற வெயில் பக்கம் வந்தேன்.
ம் அது நாடகங்களும் பார்க்குறதானே என்ன, இப்படி சாப்பிட்டு கொண்டு காய்ச்சிருந்தா நாடகம் இல்லை.
ம். ஓ
புறத்த கட்டங்களில் சவுண்டை குறைச்சி விட்டீங்க வேறு என்ன
பின்ன வந்து குழப்பி விட்டுட்டேன்.
பார்த்தீங்களே மனசு அப்போ ஒன்று கிடாக்கு என்ன.
ம்.
சரி, அப்போ இதோட வந்து எங்கள் வீடியோ வந்து நாங்கள் முடிச்சு கொடுப்போம். இந்த கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. நாளைக்கு ஒரு புதிய ஒரு வீடியோவில் நாளைய தினம் சந்திப்போம்.
சரி.